مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ஏகத்துவ ஜனநாயகம் அப்படிங்கிற அந்த தலைப்பில் தொடர்ச்சியாக இது மூணாவது பயான். அதாவது இகாமத்தே தீன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கொள்கை, இப்போ அதை பற்றிய ஒரு விரிவான தொடர் இது. முதல் பாகத்தில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஹதீஸ் ஜிப்ரில் வலியா இஸ்லாம்னா வேறு, ஈமான்னா வேறு, ஹெசான்னா வேறு, ஒவ்வொன்றுக்கும் அதற்கென்று சில அளவுகோல் இருக்குது. அப்போ அந்த விஷயங்கள் வந்து கரெக்டாக நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த உலகத்தில் வந்து ஒரு முஸ்லீம்னு ஒருத்தரை சொல்கிறோம் அப்படின்னா அதற்கு இருக்கக்கூடிய அளவுகோல் தனி. அப்போ இஸ்லாமு முஸ்லீமு இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, உலகத்தில் ஒரு இஸ்லாமிய அரசாங்கம் இருக்குது அப்படின்னா இப்போ அந்த நிர்வாகம் வந்து எதையெல்லாம் வந்து மெஷர்மெண்ட்டாக வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது. ஈமான் அப்படின்னு வரும்போது அதோடைய அளவுகோல்கள் தனி. அப்போ இது முழுக்க முழுக்க மறுமை வெற்றியை சார்ந்தது. அப்போ அதை சரியாக அந்த ஈமானுடைய அந்த விஷயங்கள்லாம் சரியாக பூர்த்தி செய்யும் போது தான் மறுமையில் நமக்கு வெற்றி கிடைக்கும். அப்போ இஸ்லாமுங்கிறது வெறும் உலகத்தில் ஒரு அடையாள கார்டு, ஒரு ஆதார் கார்டு மாதிரி உங்கள் அடையாளத்தை சொல்கிறதுக்கு மட்டும்தான். அதற்கு மேலே வந்தால் தான் ஈமானில் வரணும். ஈமான் இருந்தால் தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். குரானில் அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூமின்களுக்கு தான் வாக்குறுதி கொடுக்குறான், முஸ்லீம்களுக்கு வந்து அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கல. அப்போ அந்த முஸ்லீம் இஸ்லாமுங்கிறதுக்கு வித்தியாசம், ஈமானும் இஸ்லாம் வேறங்கிறதுக்கு குரான்லேருந்து ஆதாரமாக காமிச்சிருந்தோம், குஜராத்திலேருந்து வரக்கூடிய அந்த வசனங்கள். அப்போ ரெண்டாவது பாகத்தில் வந்து வேறு சில விஷயங்கள், அதாவது ஒரு களிமா சொல்லும்போது அல்லாஹ்வுடைய பண்புகளையும் உள்ளடக்கி தான் அந்த களிமாவை சொல்கிறோம். வெறும் களிமாவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சிஃபத்து மட்டும் குறிக்காது, அல்லாஹ்வுடைய அனைத்து சிஃபத்துகளும் அந்த களிமாவுக்குள்ளே. ஏன்னா சொல்லும்போது 100 சிஃபத்துகளும் நம்ம ஒவ்வொரு வாட்டியும் ரிப்பீட் பண்ண முடியாது. ஸோ அதனால் சிம்பாலிக்காக சொல்கிறது ஒரு வார்த்தை, ஆனால் அதுக்குள்ளே 100 வார்த்தையும் அடக்கம் அப்படிங்கிறத அதை வந்து ஒரு கொஞ்சம் ஒரு டீட்டெயிலோடு அதை பார்த்துருந்தோம். அப்போ அதில் வந்து தௌஹீதுனாலும் அதுதான், அதுக்குள்ளேயே கிலாஃபத்தும் அடங்கும் அப்படிங்கிறத அதை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்க்கணும். அப்போ அல்லாவுக்கும் நமக்கும் ஒரு இருக்கக்கூடிய உறவு என்ன அப்படிங்கிறத ஒரு சுருக்கமாக அதில் பார்த்தோம். இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இக்காமத்தேதிங்கிற இந்த சிந்தனை இது வந்து ஒரு பாரம்பரிய உலமாக்கல்னு சொல்லக்கூடிய அந்த உலமாக்கல் மத்தியில் பார்த்தீங்கன்னா அதிகமாக பேசப்படுறதில்லை. இது இருக்குது, பாரம்பரிய உலமாக்களும் இதை வலியுறுத்தி பேசக்கூடியவங்க எல்லா காலகட்டத்திலையுமே இருந்திருக்காங்க. ஆனால் அவங்கள பற்றிய செய்திகள் வந்து நம்மகிட்ட வந்து சேர்றதில்லை. இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக அந்த தமிழ் பேசக்கூடிய உலகம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்நியப்பட்டே நிற்கிறாங்க அவங்க. நம்ம உருதுவில் மற்ற இங்கிலீஷில் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கருத்துக்கள் வந்து ரொம்ப ஒரு பிரபலமானது. ஒரு அது அஜ்னபி ஆயிருச்சு தீனு ரசூலா சொல்கிறாங்க இல்லையா, தீன் வந்து விரைவில் வந்து அறியப்படாததாக ஆயிரும்ட்டு. அந்த விதத்தில் பார்த்திங்கன்னா தமிழில் கொஞ்சம் ஓவராகவே அது ஆயிருச்சு. தமிழில் இன்னும் வந்து அது ஒரு ஸ்டெப்பு பின்னாடி தான் வந்து நிற்கிது. அப்போ இந்த கொள்கையை பற்றி வந்து நாம் வந்து ரொம்ப டீப்பாக வந்து முதல்ல என்ன சொல்கிறோம், ரொம்ப பேசிக் விஷயங்களும் பார்க்க வேண்டியது இருக்குது, ரொம்ப விரிவாகவும் பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா சில விஷயங்கள் நம்ம சொல்லும்போது அது கவுண்டராக நிறைய விஷயங்கள் அது கொடுத்துரும்போது அது வந்து என்ன ஆயிடுது, அது வந்து போட்டு அதை அப்படியே ஆஃப் பண்ண பார்த்துறாங்க. அதை சொல்கிறோம், அல்லாஹ்வுடைய ஒளியை வாய்களால் ஊதி அதை அணைக்க பார்க்குறாங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து கவுண்டர் போயிடுது. ஸோ அதுக்காக வந்து ரொம்ப டீப்பாக இதை வந்து ஸ்டடி பண்ணணும். இதுக்கு வந்து ஏராளமான புக்ஸ் இருக்குது, ஏராளமான புக்ஸ் இருக்குது, ஏராளமான ஸ்பீச்சஸ் இருக்குது. ஸோ அது எல்லாமே கொண்டு வந்து அது ஒரு தொகுப்பாக இங்கே கொண்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா நிறைய பயான்களில் அங்கங்கே இதை வலியுறுத்தி, ஏன்னா இந்த சூப்பர் முஸ்லீம் சேனலுடைய அந்த தாவாவுடைய அந்த மையப்புள்ளியாக அதுதான். அதை வந்து மக்களுக்கு புரிய வைக்கணும். இஸ்லாமுங்கிறது என்ன, அது முழுமையான தீன், வெறும் வணக்க வழிபாடுகள் சடங்குகளை மட்டும் கொண்டது அல்ல அப்படிங்கிறத புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த சேனலே நம்ம ஆரம்பித்தோம். அதுக்குண்டான அந்த வேலையை தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதை பல்வேறு இடங்கள்ல நம்ம வந்து இறுதி நூற்றாண்டு தலைப்பாக இருக்கட்டும், குரான் தஃப்சீராக இருக்கட்டும், இல்லை ஒரு தனி தலைப்பு பேசுகிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து இதை சுற்றி தான் நம்ம வந்து கட்டமைச்சிருப்போம். இந்த மையக்கருத்தை, இக்காமத்தீன்கிற அந்த மையக்கருத்தை வச்சு தான் எல்லா விஷயங்களும் பேசப்பட்டிருக்கும். ஆனால் இதைவே ஸ்பெசிஃபிக்காக ஒரு தலைப்பாக எடுத்து அதற்குண்டான ஆதாரங்களே வச்சு ஒரு லிஸ்ட்டாக போடணும். ஏன்னா அது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஓவராக இன்னும் என்ன சொல்கிறது, இன்னும் கொஞ்சம் அந்த நம்பிக்கையை ஆழப்படுத்துறதுக்காகவும் தாவா செய்கிறவங்களுக்கு அது ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு தொடராக எடுத்து நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறது இது கொண்டு வந்திருக்கும். இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம்னா, அந்த இக்காமத்தின் சிந்தனை வந்து ஏன் வந்து அந்நியப்பட்டு போச்சு, அதை மட்டுமே தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இது பல பல கோணங்கள்லேருந்து இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் கேள்வி வரும், இதெல்லாம் சொல்கிறது கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, ஆனால் ஏன் முன்னாடி இருக்கிற ஆட்கள் சொல்லலை, இது ஒரு கேள்வி. சொல்கிறது கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, ஏன் முன்னாடி இருக்கிற ஆட்கள் சொல்லலை? ஏதோ இந்த முன்னாடி இருக்கிற எல்லா புக்குகளும் இவங்க படித்து அதில் எதுலேயுமே இல்லைங்கிற மாதிரி விளங்கிட்டு அந்த கேள்வி கேட்குறாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. அதுக்கு காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு சில காரணங்கள் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல இந்த கொள்கையை பொறுத்த வரைக்கும், இஸ்லாத்துடைய இந்த இகாமத்து தீன்கிற அந்த கொள்கையை பொறுத்த வரைக்கும் பிரபலமாக போய் சேராத காரணமே யார்? முஸ்லீம்கள் தான். ஏன்னா அது வந்து அது அவங்களுடைய அந்த கொள்கையாக அவங்க நினைக்காம இருக்காங்க. உலகத்தில் எத்தனையோ கொள்கைகள் இருக்குது. ஒவ்வொரு கொள்கையும் வந்து இந்த உலகத்தில் நிறுவப்பட்டிருக்கு. ஜனநாயகம் ஒரு கொள்கை, சோசியலிசம் ஒரு கொள்கை, கம்யூனிசம் ஒரு கொள்கை, கேபிட்டலிசம் ஒரு கொள்கை. இப்போ இது மாதிரியான கொள்கைகள் வந்து நிறுவப்பட்டிருக்கு. ஆனால் உலகத்திலேயே எந்த கொள்கைக்கும் இல்லாத ஒரு சிறப்பு, 5 சிறப்புகள் இந்த கொள்கைக்கு இருக்குது. இஸ்லாம் பேசக்கூடிய ஏகத்துவ ஜனநாயகம்ங்கிற இந்த கொள்கை இருக்கு இல்லையா, இஸ்லாம்னு சொன்னாலும் சரி, வெறும் தௌஹீதுன்னு சொன்னாலும் சரி, ஹாக்கிமியத்துன்னு சொன்னாலும் சரி, கிலாஃபத்துன்னு சொன்னாலும் சரி, ஏகத்துவ ஜனநாயகம்னு சொன்னாலும் சரி, அப்போ எந்த ஒரு கொள்கைக்கும், எந்த ஒரு அரசியல் சித்தாந்தத்திற்கும், எந்த ஒரு மதத்திற்கும் இல்லாத சிறப்பு இந்த கொள்கைக்கு 5 சிறப்பு இருக்குது. அதில் முதல் எதுன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கொள்கை எடுத்துங்க, கேபிட்டலிசம், கம்யூனிசம், இது எதுவாக இருக்கட்டும், மனிதர்களுடைய மூளையில் உதிச்சது, அவர்களுக்கு தோணுன ஒரு ஐடியா. பார்க்குறாங்க, உலகம் வந்து போயிட்டுருக்கிறது சரியில்லைன்னு ரியலைஸ் பண்ணுறாங்க. அப்போ இதை சரி பண்ணுறது எப்படின்னு உட்காந்து ஆலோசனை பண்ணுறாங்க. அதிலிருந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க, அதை ஃபைன் டியூன் பண்ணுறாங்க. பல்வேறு காலகட்டங்கள் உட்காந்து செதுக்கி செதுக்கி அதை ஒரு வடிவத்துக்கு கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் அதை செயல் வடிவத்துக்கு கொண்டு வராங்க. இப்போ இந்த ஒரு கொள்கையை டிசைன் பண்ணுறதுக்கே அவங்க பார்த்தீங்கன்னா 50 வருஷம் 100 வருஷம் எடுத்துக்குவாங்க.
இந்த மன்னராட்சி மாறு கவுத்தி விட்டு அதுக்கப்புறம் மக்களாட்சி கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் வந்திருக்காது. பல நூறு வருடங்கள் பல பேர் வந்து அதுக்காக பாடுபட்டிருப்பாங்க. ஆனால் இஸ்லாம்ங்கிறது அப்படி கிடையாது. இது நம்மளெல்லாம் படைச்சது, மனித அறிவிலேயே உதிச்ச கொள்கை கிடையாது. நம்மளெல்லாம் படைச்ச அல்லாஹ்வுடைய அறிவில் உதிச்ச ஒரு கொள்கை. ஸோ இது அதனால் வந்து இதுக்கு இருக்கக்கூடிய அந்த முதல் சிறப்பு என்ன, இது அல்லாஹ்வுடைய ஐடியா. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து உலகத்தில் பயன் மட்டும் கிடையாது. இப்போ இந்த கொள்கையை அப்ளை பண்ணும்போது துனியாவுடைய வாழ்க்கை மட்டும் உங்களுக்கு நல்ல இன்பமானதாக மாறிடும் அப்படின்னு கிடையாது. மறுமையுடைய வாழ்க்கையும் இதில் என்ன ஆயிரும், இதில் வந்து இன்பமானதாக மாறிடும். நிரந்தர வாழ்க்கைக்கும் அதை கொண்டு போய் சேர்க்கும். அப்போ இதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட், இந்த கொள்கையை பின்பற்றுவதும் பரப்புவதும் காரணமாக என்ன அமைஞ்சிரும், உலக வாழ்க்கையும் பெட்டராயிரும், மறுமை வாழ்க்கையும் பெட்டராயிரும். அதே மூணாவது எடுத்தீங்கன்னா, இது ஒரு கொள்கை வந்து நம்ம வந்து எடுத்து சொல்கிறோம். இப்போ அந்த எடுத்து சொன்னோடனே என்ன ஆகும் அப்படின்னா, கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். இது என்ன சொல்லுவாங்க, என்ன சொல்கிறது, ஏட்டு சுரக்கா கதிக்கு உதவாது அப்படிம்பாங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது, ஆனால் நடைமுறைக்கு சாத்தியமா அப்படிம்பாங்க. ஆனால் உலகத்திலேயே நாம் அழைப்பு விடுக்கக்கூடிய இந்த கொள்கை மட்டும்தான் நடைமுறைப்படுத்தியும் வெற்றிகரமாக காட்டப்பட்டது. அப்போ ஒரு காலத்தில் நடைமுறைப்படுத்தினாங்க. அது நடைமுறைப்படுத்தும் போது உதாரணத்துக்கு ஒரு ஆட்சி வருதுன்னு வச்சுங்க, எம்ஜிஆருடைய ஆட்சி அல்லது ஜெயலலிதாவுடைய ஆட்சி வருது, நீங்கள் மன்மோகன் சிங்குடைய ஆட்சி வருது. அப்போ அந்த ஆட்சி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பல்வேறு விமர்சனங்கள் வச்சுட்டு இருந்தாங்க. இது வந்து இந்த ஆட்சியில் வந்து பெட்ரோல்லாம் வந்து 40 ரூபாய் போச்சு, 45 ரூபாய் போச்சுன்னு சொல்லிட்டு, கேஸ் எல்லாம் வந்து எவ்வளோ ஆச்சு, 200 ரூபாய் போச்சுன்னு சொல்லிட்டு 400 ரூபாய் ஆச்சுலாம் இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆட்சி வந்து கொடுத்ததுக்கப்புறம் இப்போ என்ன தெரியுது, அந்த ஆட்சி கொஞ்சம் பெட்டராக தெரியுது. அப்போ ஒரு பாடம் வந்து அதை விட பெட்டராக, அதை விட மோசமாக ஒன்று பண்ணும்போது அது பெட்டராக தெரியுது, இல்லை அதை விட பெட்டராக பண்ணும்போது அது மோசமாக தெரியும். அப்போது வரலாற்றுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கொள்கை நாம் பேசுகிறோம் அப்படின்னா இந்த கொள்கையை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குது, ஒர்க் அவுட்டும் ஆயிருக்கு. இது வரைக்கும் 1400 வருஷமாக பல சித்தாந்தங்களோட அதை ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்க்குறாங்க. உமர் லியானோ கம்பேர் பண்ணுறாங்க, மார்க்ஸை கம்பேர் பண்ணுறாங்க, உமர் லியானோ கம்பேர் பண்ணுறாங்க, லெனினை கம்பேர் பண்ணுறாங்க. எல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அவங்க அதுக்கு ஈடு இணைய ஒரு ஆட்சியே இல்லை. 1400 வருஷமாக மனித குலம் தோல்வி அடைஞ்சிருக்கு. அதான் சொல்கிறேன், குரானுடைய அந்த மோஜிதா அதை எடுத்து போட்டு இது மாதிரி ஒரு இது பண்ண முடியுமா? குரான் ஏற்படுத்தின அந்த மாற்றம் இது வரைக்கும் மனித குலம் ஏற்படுத்தாது. அப்போ 1400 வருஷமாக அந்த ஆட்சி குட் புக்லேயே இருக்குது. எது இஸ்லாமிய ஆட்சின்னு எல்லா ஆட்சியும் சேர்த்துறதுனால தான் நமக்கு கெட்ட பேர். இந்த மன்னராட்சி ஏன் பிரிக்கிறோம்னா இதுக்காக தான் பிரிக்கிறோம். ஏன்னா 30 வருஷத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய தீமைகள் எல்லாமே நம்ம அங்கேயே காட்ட முடியும். லஞ்சமாக இருக்கட்டும், என்ன சொல்கிறது, நீதியில் வந்து பாரபட்சமாக இருக்கட்டும், எல்லா மோசமான விஷயங்களும் நம்ம அங்கேருந்தே காட்ட முடியும். ஸோ அதில் பொறுத்த வரைக்கும் இந்த 1400 வருஷமாக இந்த உலகம் என்ன ஆயிருது, ட்ரையல் பார்த்து ஒத்துக்கிட்டுச்சு. ஆமாம், இதுக்கு விட சிறந்தது ஒரு ஆட்சி இல்லைங்க. எவ்வளோ ஈஸின்னு பாருங்கள். இந்த கொள்கையை மட்டும் கையில் எடுத்தோம்னா தாவா செய்கிறதுக்கு நமக்கு எவ்வளோலாம் அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படிங்கிறது. நாலாவது எடுத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கொள்கையாக இருக்கட்டும், இப்போ ஒரு கம்யூனிசம் எடுத்தீங்கன்னா என்ன ஆயிருது, அது வந்து வெறும் அந்த பொருளாதார சுதந்திரத்தை மட்டும்தான் பேசும். மற்றபடி வந்து அடக்குமுறை, இந்த மேல் ஜாதி கீழ் ஜாதி பிரச்சனை, அந்த சமத்துவம், இதெல்லாம் ஏதாவது இருக்காதுல்ல, அதெல்லாம் எதுவுமே அதில் இல்லை. அப்போ மற்ற விஷயங்கள், அதாவது மற்ற துறைகளுடைய வழிகாட்டுதல் இல்லாத ஒரு ஒரு பகுதி ஒரு என்ன சொல்கிற ஒரு டாபிக் ரிலேட்டடான சீர்திருத்தம் மட்டும்தான் மற்ற கொள்கைகள் இருக்குது. ஆனால் இதில் மனிதருடைய அனைத்து துறைகளுக்கும் இது வழிகாட்டுது. அதே மாதிரி ஃபித்ரத் இருக்குல்ல, ஃபித்ரத் ஒத்துக்கொள்ளக்கூடிய சட்டங்களை வந்து இது பேசுது. இதில் எதுவுமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் கன்வின்ஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஒரு லைவ் டெமோ காமிச்சிட்டிங்கன்னா கம்முன்னு இருப்போம். லைவ் டெமோ காட்டாத வரைக்கும், நீங்கள் பேப்பரில் இருக்கிற வரைக்கும் வேணால் அது ப்ராபகண்டாவின் காரணமாக இஸ்லாத்துடைய கொள்கைகள், இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த உபதேசங்கள்லாம் விமர்சிக்கப்படுது. அதை ஒரு லைவாக ரியாலிட்டியாக நம்ம காமிச்சோம் அப்படின்னா அது விமர்சனத்துக்கு வராது. அப்போ இதை அர்த்த பொறுத்த வரைக்கும் என்ன துறைகளுக்கும், பொருளாதாரத்திலையும் இஸ்லாம் வழிகாட்டுது, ஆன்மீகத்திலும் இஸ்லாம் வழிகாட்டுது, குடும்பவியல்லையும் இஸ்லாம் வழிகாட்டுது, சொசைட்டியும் இஸ்லாம் வழிகாட்டுது, அரசியல்லையும் இஸ்லாம் வழிகாட்டுது, குற்றவியல்லையும் இஸ்லாம் வழிகாட்டுது. இது எல்லாமே ப்ரூவ், என்ன சொல்கிறது, வெரிஃபை டெஸ்டடு. இந்த கொள்கையை பொறுத்த வரைக்கும் டெஸ்டடு, ஓகே சர்டிஃபிகேட் வாங்கி இது வந்து உட்காந்துட்டு இருக்கு. இது ஒரு நாலாவது சிறப்பு. அஞ்சாவது எடுத்தீங்க அப்படின்னா இந்த கொள்கையை கொண்டு வந்தவங்க வந்து கரைபடியாத கரத்துக்கு சொந்தக்காரர்கள். அது இருக்கணும் இல்லை. இவங்க என்ன நோக்கத்தில் கொண்டு வந்த, சீமானுக்கு பின்னாடி யார் இருக்கா, உனக்கு பின்னாடி யார் இருக்கா, இவனுக்கு யார் இது பண்ணியிருக்கா, அப்போ எல்லாருக்கும் பின்னாடி யார் இருக்கா, அப்போ இந்த கொள்கை கொண்டு வந்தவங்களுக்கு பின்னாடி யார் இருக்கா, ரப்புல் ஆலமீன் இருக்கான். இந்த கொள்கையை கொண்டு வந்தவங்க எத்தனை பேர், எந்த மாதிரியான ஆட்கள், உத்தமர்கள், உலகத்திலேயே ஆக சிறந்த உத்தமர்கள். ஸோ இந்த கொள்கையுடைய தலைவர் மேலேயும் விமர்சனம் வைக்க முடியாது. அதனால தான் ஒன்றும் ஒப்புச்சப்பில்லாத விமர்சனம் வைக்கிறாங்க. இந்த சிறுமியை கல்யாணம் பண்ணாங்க, அதை பண்ணாங்க, இதை பண்ணாங்க. நான் என்ன கேட்குறேன், சரி இவர் வந்து கல்யாணம் பண்ண அது தேவையில்லாத டாபிக் இழுத்து விட்றான். இப்போ ரசூல்லா எத்தனை கல்யாணம் பண்ணாங்க, ஏன் கல்யாணம் பண்ணாங்கிறதுக்கு விளக்கம் இருக்குது. இப்போ இதுவா முக்கியம்? இதுதான் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையோட தொடர்பா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு ஏழைக்கு என்னெல்லாம் கிடைச்சது, உங்கள் ஆட்சியில் ஏழைக்கு என்னெல்லாம் கிடையாது, இதில் சோடி போடு, புரியுதா இல்லை? சோடி எதில் போடணும்? ரசூலா கல்யாணம் இத்தனை கல்யாணம் பண்ணாங்க, எங்கள் ஆட்சி தலைவர் ஒரு கல்யாணம் கூட பண்ணல, பிரம்மச்சாரியாக இருக்கிறார், பிரம்மச்சாரியாக இருக்கிறார், மக்களுக்கு என்ன கிடைச்சது அதுதானே யோசிக்கணும். ஒரு ஆட்சியாளர் குடிமகன்னா என்ன கம்பேர் பண்ணும்? ஆட்சியாளர் நடந்து போகிறாரா, ஆட்சியாளர் செருப்பு இல்லாமல் இருக்காரா, ஆட்சியாளர் வந்து எளிமையாக இருக்கா, இதெல்லாம் தேவையில்லை. எளிமை எதுக்காக இருக்கணும் அப்படின்னா அந்த மக்களுடைய வலியை உணர்றதுக்காக தான் எளிமையாக இருக்கணும். வேஷம் போடுவதற்காக இன்றைக்கி வந்து எளிமையாக காட்டிக்கிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 10,000 கோடி ரூபா சொத்து இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ரோட்டில் இருக்கிற ஒரு டீ கடையில் உட்காந்து 2 ரூபா டீயை சாப்பிட்டுட்டு ஏழை பங்காளனா காமிச்சுக்குவாங்க. ஒரு குடிசையில் போய் கூழ் வாங்கி குடிப்பாங்க. இது என்ன, குடிசையில் இருக்கிறவனுக்கு வலி புரியுமா? அவன் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, குடிசையில் பார்க்குறாங்க, சிலிண்டர் அவன் வச்சிருக்கிறான், அவனுடைய மாத வருமானம் எவ்வளோன்னு புரியுது. ஆனால் அந்த சிலிண்டருடைய விலையை வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போ நேற்று தான் குடிசையில் குடித்தோம், அவன் அந்த வலியில் அப்படியே இருக்குது, அவன் எப்படி தாங்குவான், அவன் குடிசையில் இருக்கிறவன் சொன்னானா ரேட் ஏற்ற சொல்லி, இந்த இல்லை இந்த இட்லி இதுக்கெல்லாம் வந்து இன்னும் வரிகளை போடுங்க அப்படின்னானா. அதே ஒரு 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 ஆட்டோ டிரைவரில் இதில் ஏறுவாங்க, டோலில் அவன் எவ்வளோ பாடுபடுறான், பெட்ரோல் எவ்வளோ கட்டுப்படி ஆகுது, அதெல்லாம் விசாரிச்சிருப்பாங்களா? அதெல்லாம் காமிச்சிக்க மாட்டேன், என் ஆட்டோவில் அவர் ஏறிட்டார், அதுவே பெருசாக இது, அதை காமிச்சு எளிமைம்பாங்க. இது நமக்கு இதெல்லாம் ட்ராமா.
முதல்ல அந்த ஆட்சியில் குடிமக்கள் எந்த அளவுக்கு நிம்மதியாக வாழ்ந்தாங்க, அந்த குடிமக்களுடைய வாழ்க்கை தரம் எவ்வளோ இருந்தது, பொருளாதார ஏற்றத்தாழ்வு எந்த அளவுக்கு சரி செய்யப்பட்டது, சமமாக முயற்சி செய்யப்பட்டது, இதையெல்லாம் ஒப்பிடுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜனநாயகத்துடைய இந்த இண்டெக்ஸ் இருக்குல்ல, அது எல்லாமே எடுங்க. எடுத்து ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருக்கிற அந்த மக்களுடைய இண்டெக்ஸ் எடுங்க, எடுத்து ஒப்பிட்டு பாருங்க. இதுக்கு வாங்க ஒரு போட்டி ஏற்படுத்துங்க, இதுக்கு ஒரு போட்டி ஏற்படுத்துங்க, அதில் ஒரு டிஸ்கஷன் கொண்டு வருவோம். அப்போ தெரியும் ரசூல்லா உங்களுக்கு தேவையா, நபிகள் நாயகம் இவருடைய அந்த வழிமுறை நமக்கு தேவையா, இல்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நவீன வழிமுறை தேவையான்ட்டு. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துக்கணும். ஒரு நபிமார்கள் அறிமுகப்படுத்தின கொள்கை இது. ஸோ இந்த 5 சிறப்பை தான் நம்ம தலைவரும் பெருமையாக நம்மளால் ப்ரொடக்ஷன் பண்ண முடியும். நம்ம இந்த ஆட்சிக்கும் வந்து என்ன, இந்த கொள்கைக்கும் நம்ம என்ன செய்ய முடியும், நம்ம வந்து இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்ததுன்னு சொல்லி நம்ம காட்ட முடியும். இதில் வந்து எதுவுமே இல்லை, குறைகள் இல்லாது. ஆனால் இத்தனை இந்த 5 சிறப்புகள் இருந்தும் இந்த ஒரு கொள்கையை மேலோங்க வைக்கணும், இதை நடைமுறைக்கு கொண்டு வரணும்னு முயற்சியே செய்யாத ஒரு கூட்டம் யாருன்னு கேட்டிங்கன்னா முஸ்லீம். எவ்வளோ மோசம் பாருங்க. ஓட்டை உடைசல் கொள்கை இருக்கக்கூடியவன் இரவு பகல் பார்க்காம கடுமையாக உழைக்கிறான். இவ்வளோ சிறந்த ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாம் முயற்சியே செய்கிறதில்ல.